பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த செட்டிபாளையம் பகுதியில் நடைபெறுகின்ற மாபெரும் இந்தியா கூட்டணி தேர்தல் பிரச்சார பரப்புரைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் எங்களுடைய அகில இந்திய Congress கமிட்டியின் மேனாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இங்கே கலந்து கொள்ள இருக்கிறார். அது சம்பந்தமாக புதுடெல்லியிலிருந்து பொறுப்பாளர்கள் இந்த இடங்களை பார்வையிட வந்திருக்கிறார்கள். அதே போன்று பாதுகாப்பு குறித்தும் மத்திய பாதுகாப்பு துறையிலிருந்து அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டம் பிரமிப்பாக இருக்கிறது. ஏறக்குறைய 1,00,000 பேருக்கு மேல் அமர்வதற்கு இருக்கை வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் சாலை வசதி, சாலை பாதுகாப்பு அனைத்தையும் நம்முடைய அருமை மாவட்ட செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற தளபதி முருகேசன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர்கள் TRB ராஜா அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி, மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. இவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 12ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிற்கே மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட போகிறது. பல பிரகடனங்கள் இங்கே அறிவிக்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சிகள், இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா இன்றைய தினம் வந்து ரோட் ஷோ நடக்குது சென்னையில, பிரதமர் மோடியோட ரோட் ஷோ. அதுல அந்த பேனர்ஸ் எல்லாம் அகற்றப்பட்டிருக்காங்க. அதுக்கு வந்து எதிர்ப்புகள் கிளம்பி பல்வேறு சர்ச்சைகள்.
இது தேர்தல் ஆணையம் தான் தேர்தல் நடத்துது, tamilnadu அரசு நடத்தலை. தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அதனால் தேர்தல் ஆணையம் என்னென்ன வழிகாட்டுதல் சொல்லியிருக்கோ அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் தேர்தல் ஆணையம் தேவைப்படாத இடத்தில், அனுமதி வாங்காத இடத்தில் பேனர்கள் வைத்தால் அகற்றப்படுகிறார்கள். எங்கள் கூட்டமே பல இடங்களில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அனுமதி இல்லை, அனுமதி வாங்கி பதாகைகள் வைக்கவில்லை. ஆனால் ஒரு விஷயம் தெரியுது, அடுத்த தேர்தல் ஒன்று இருக்கு, உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், எல்லா தேர்தலுக்கும் தெரு தெருவா போக போறாரு பிரதமர்.
தெரு தெருவா போய் வாக்கு கேட்க போறாரு. எங்க தலைவர்கள்லாம் இருக்காங்க, மக்களை எப்படி சந்திக்க வேண்டுமோ அப்படி சந்திக்கிறாங்க. ஆனா ஒரு பிரதமர் பெரிய பேராசையில தமிழ்நாட்டில் ஏதாவது சாதித்து விடலாம், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் அப்படி என்று நினைத்து வருகிறார். ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இவருடைய உண்மை முகத்தை தெரிந்தவர்கள் இணங்க மாட்டார்கள், ஆதரிக்க மாட்டார்கள். ஒருபோதும் தாமரை தமிழ்நாட்டில் மலர்வதற்கு வாய்ப்பில்லை.
கொங்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையா வர்றாரு. கோவை பகுதியில் திருப்பூர் வந்தாரு. இவர் மூன்றாவது முறையா ஒரு பிரதமர் வரக்கூடிய நிகழ்வு.
நான் தான் சொல்றேனே, அடுத்த முறை உள்ளாட்சி தேர்தலில் தெரு தெருவா போய் வாக்கு கேட்க போறார். அவர் நிலைமை அவ்வளவு பரிதாபமா இருக்கு. இது வரைக்கும் இந்தியா முழுவதும் உலகத்திலே மிகப்பெரிய ஊழல் என்று சொல்ற தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பத்தி வாய் திறக்க மாட்டேன்றாரு. 7.5 லட்சம் ஊழல் நடந்திருக்கு, அதை பத்தி வாய் திறக்க மாட்டேன்றாரு. அவருடைய வாரிசுகள்லாம் தேர்தல் நடக்குது, அதை பத்தி வாய் திறக்க மாட்டேன்றாரு. ஒரு விரல் பிறரை காட்டினால் 4 விரல் அவரை காட்டுகிறது என்பதை மறந்து விடுகிறார். இப்பொழுதாவது இந்த தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பத்தி சென்னையில பேசணும், கோயம்புத்தூர்ல வரும்போது பேசணும். அதே போன்று சிஏஜி கொடுத்திருக்க அறிக்கை 7.5 லட்சம் கோடி ஊழல், அதை பத்தி பேசணும். நீங்க எல்லாம் கேள்வி கேட்கணும். அவர் இந்த தேர்தல் கடன் பத்தி, தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பத்தி ஏங்க வாயே திறக்காம இருக்கீங்க? ஏதாவது சொல்லுங்க. உண்மையா உண்மைக்கு புறமானதா
சொல்லலாம்.
கேளுங்க நீங்க அவரை.
அதான் நான் தேர்தல் பத்திரம் பத்தி உங்களோட நிலைப்பாடு.
ஆனா வாயை திறக்க மாட்டேன்றாரு. இப்ப நாங்கெல்லாம் 500 இடங்கள்ல தமிழ்நாட்டில் பாரத ஸ்டேட் வங்கி முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணோம், இதை வெளியிடுங்க அப்படின்னு. ஓகே, மீண்டும் ஒரு முறை எங்கள் தலைவர் ராகுல் காந்தி வரும் இந்த பிரச்சாரத்திற்கு, பரப்புரைக்கு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர், அமைச்சர் பெருமக்கள், அவருடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் திரு மாவட்ட செயலாளர் திரு கார்த்திக் அவர்கள், தளபதி முருகேசன் அவர்கள், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற திரு கார்த்திக், தே.ஆர். ரவி, அதே போன்று திரு ராஜேந்திரன் தலைமை நிலைய செயலாளர், ரங்கசாமி, விஜயசேகர், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் திரு மனோகரன், திரு பகவதி, அன்பு சகோதரர் நம்முடைய மயூரா ஜெயக்குமார் அவர்கள், இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்ற எங்களுடைய அகில இந்திய செயலாளர் டாக்டர் ஸ்ரீவில்ல பிரசாத், அருமை சகோதரர் திரு இன்சார்ஜ் ரவி அவர்கள், இங்கே திரு ஜெயபால், அருமை அண்ணன் கருப்பசாமி அவர்கள், நம்முடைய மாமன்ற உறுப்பினர் சரவண குமார் அவர்கள், காயத்ரி கவுன்சிலர் மற்றும் ஆரிப் முகமது, நம்முடைய டிசிடிவி தொழிற்சங்க தலைவர் அன்பு சகோதரி அவர்கள், எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இளைஞர் Congress, மகளிர் அணி எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இந்தியா கூட்டணியில் சேர்ந்து இந்த பிரச்சாரத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து
மகளிர் அணி, இளைஞர் Congress.
ஆனா
கொண்டிருக்கிறார்கள். நன்றி.
கர்நாடகா அந்த காவேரி இஷ்யூ சம்பந்தமா வந்து தொடர்ந்து இங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய Congress வந்து அங்க மௌனம் சாதிக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டு வர்றாரு.
சரி, பாஜக கூட்டணியில இருந்தாரு, அப்பவும் மௌனம் சாதிச்சாங்களா? அப்ப ஏன் வாய் திறக்கல அவரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து 40 அந்த எங்களுடைய எம்பிக்களை பயன்படுத்தி தான் நாங்க வந்து அந்த தீர்ப்பை வாங்கினோம், அதாவது நாடாளுமன்றத்தை நாங்கள் முடக்கணும், இப்ப இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள் எந்த ஒரு பயனுமே இல்லைன்னு சொல்றாரு.
நாடாளுமன்றத்தை முடக்குனதை நான் உண்மையெல்லாம் சொன்னா அவருக்கு ரொம்ப தர்ம சங்கடமாயிடும். தேர்தல் களத்தில் இருக்காரு. எதுக்காக நாடாளுமன்றத்தை முடக்குனார் அவரு? சிஏஏ பில் பாஸ் பண்ணணும், என்ஆர்சி பாஸ் பண்ணணும், வேளாண்மை புதிய சட்டங்களை பாஸ் பண்ணணும். அவர்களுக்கு ஊதுகுழலாக உறுதுணையாக வந்து வெளிநடப்பு பண்ணிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு காரணமாக இருந்தாங்க. காவேரி இஷ்யூக்காக கிடையாது. tamilnadu Congress கமிட்டி காவேரி பிரச்சனையில ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அனைத்து கட்சி தலைவர்கள்லாம் நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் அழைத்து கொண்டு போய் பேசினாங்க. நானும் அதில் போயிருந்தேன் ஜல்சக்தி அமைச்சரை பார்ப்பதற்கு. உச்ச நீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாமல் காவேரியில் கர்நாடக அரசால் ஒன்றும் செய்ய முடியாது, கட்ட முடியாது.
கட்டுவன்னு சொல்லி அந்த துணை முதல்வர் சொல்லியிருக்காரு.
அவங்க அரசியலுக்காக பேசுறாங்க, கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சொல்றது Congress தானே.
இல்லையா, tamilnadu Congress நான் சொல்றேன்னா கட்ட முடியாதுன்னு. நீங்க கர்நாடகா Congress சொல்றதை கேட்காதீங்க, tamilnadu Congress சொல்றதை கேளுங்க. கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை, கட்ட முடியாது. கட்டுவதற்கு ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். Okay, thank you.